ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ தெரியுமா? நாங்கள் வச்ச செடியெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். மொதல் செடி என்ன தெரியுமா? தென்னஞ்செடி. எல்லாம் பூச்சி வந்து இந்த ஆடு மாடு எல்லாம் மெரிச்சு மெரிச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது சாத்துக்குடி, இது தாட்பூ செடி. அப்படியே வந்தீங்கன்னா இது ஆப்பிள் செடி. இப்போ தான் நட்டு வச்சோம். அப்படியே கொஞ்சம் இப்படி வாங்கினீங்கன்னா இது கிழங்கு செடி. அதுக்கப்புறம் இதுவும் தென்னஞ்செடி தான். அப்புறம் அவங்க ஒரு தென்னஞ்செடி இருக்குது. அப்புறம் இங்கே என்ன செடி தெரியுமா? அருஞ்செடி.
வாடா, இந்த இடத்த குழி நோண்டுற, வாடா.
அப்படியே இதுக்குள்ளே வாங்க,
நோண்டுறா, இந்த இடத்துல குழி நோண்டுறா.
அசிங்கமாக இருக்கே பரவாயில்லையா? இதுக்குள்ளே நெல்லிக்காய் செடி இருக்காங்க. இந்த குட்டி குட்டி இலை திட்டா புளியானி இலை மாதிரி, அதுதான் நெல்லிக்காய் செடி.
இருக்குது பாருங்க.
அந்த இலை.
அவ்வளோதான். இதெல்லாம் செடிங்க தான்டா. செடிக்கெல்லாம் அவ்வளோதான் போதும்.
அடுத்து ரோஸ் செடி காட்டுறேன், என் கூட வாங்க.
பெரிய பெரிய மரம் இருந்தால் தான் இதாகும்.
பார்த்தீங்களா ரோஸ் செடி? தொட்டியில் வளர்க்குறீங்கன்னா இந்த மாதிரி குழி தோண்டி போட்டுருக்காங்க. அப்புறம் இது ஒரு தென்னஞ்செடி. இது ஒரு தென்னஞ்செடி. இதான் என் ஃபேவரட் செடி. அங்கே பார்த்தீங்களா இன்னொரு தென்னஞ்செடி. என்ன தென்னஞ்செடி இவ்வளோ வச்சுருக்கோன்னு பார்த்தீங்களா? இதெல்லாம் எங்கள் செடியோட வேலி. அப்புறம் இங்கே வாங்க, இது இன்சுலின் செடி. அப்புறம் இது கருவேப்பிலை செடி. கருவேப்பிலை செடி நாங்களே வைக்கல, தானாக முளைச்சி வந்துச்சு. அப்புறம் இது இன்னொரு வேலியான தென்னஞ்செடி. இந்த இடத்துல நாங்கள் கீரை போட்டு வச்சுருக்கோம். நாய் வந்து இங்கே படுத்துட்டு இருக்கிறதுனால இந்த இலையெல்லாம் போட்டு மூடி வச்சுருக்கோம். அப்புறம் அங்கே போகலாம் வாங்க. அவங்க பார்த்தீங்களா அங்கே ஒரு குளம் இருக்கு. அங்கே செடி வச்சதுல சரியாக வரலன்ட்டு மழை வந்துச்சுன்னு எங்கள் இப்படி இங்கே வந்து வச்சாச்சு. இங்கே நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் கத்திரிக்காய் செடி பார்த்தீங்களா? இது கத்திரிக்காய், இது கத்திரிக்காய், இது மிளகா, அது கத்திரிக்காய். இது டேடி வச்ச லெமன் செடி பார்த்தீங்களா? அதில் பூ கூட பூ வந்து பூத்துச்சு. அப்புறம் உங்களுக்கு ஜுரத்துக்கு ஒரு நல்ல விக்ஸ் செடி சொல்லிட்டா, இதோ இது இலைய அப்படியே கசக்கி மோந்து பார்த்தா ஒரு விக்ஸ் ஸ்மெல் வரும், சூப்பராக இருக்கும். இந்த விக்ஸ் செடி அப்படியே கசக்கிட்டு மோந்து பார்த்தா சூப்பராக இருக்கும் விக்ஸ் ஸ்மெல்லு. ஒவ்வொரு விக்ஸ் இலைக்கும் ஒவ்வொரு ஸ்மெல் ஸ்ட்ராங் ஆகிட்டே வரும், அது சூப்பராக இருக்கும். அது இன்னொரு லெமன் செடி.
அப்புறம்
சரி வேணாம் விடு, இருக்கட்டும்.
இங்கே பார்த்தீங்கன்னா புளியஞ்செடி குட்டியாக முளைச்சி வருது.
அதை நட்டது யாரு?
அப்புறம் இது இன்னொரு தென்னஞ்செடி. இன்னும் இப்படிக்கா வாங்க. இதெல்லாம் மிளகா செடி பாருங்க. இந்த மிளகா பூலாம் போட்டுருப்பாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு தொட்டியில் தான் வச்சு வளர்த்துட்டு இருந்தோம். அப்போ அது சரியாக வளரலன்ட்டு இப்படி இங்கே எடுத்துகிட்டு வந்து நட்டோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தா இப்படி நோய் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. சரி பார்ப்போம் வளருது இல்லையான்ட்டு. அப்படியே பக்கத்தில் வாங்க. இது இன்னொரு இன்சுலின் செடி. இது கத்திரிக்காய் செடி. இது ரெண்டு. அது மரத்து கழிக்கிற. அது இன்னொரு தென்னஞ்செடி. இது வாழை செடி. இந்த வாழை செடி வச்சு இந்த ஒன்று தான் வச்சோம், பக்கத்துலேயே ரெண்டு முளைச்சிட்டுக்கு. இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று. பார்த்தீங்களா, ஒன்று செடியாக மூணு வந்துடுச்சு.
இதுதான் இந்த வாரத்தோட கடைசி செடி, மாதுளை செடி. டேடி இதுக்கு மேலே இன்னும் நிறைய செடி கூட வாங்கிட்டு வரலாம்.
ஏன்னா நீங்கள் போய் வைங்க.
அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன்.
அவ்வளோதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
வெண்டைக்காய் போட்டுக்கிறீங்க, இதுக்கு பதிலாக வெண்டைக்காய் வரப்போகுது.
பாய்.
இது செம்முன்னா.
ஜாக்கி.
ஜாக்கி
செம்மண் கூட போடுறது கொஞ்சம். இல்லை, அந்த சைடில் கொஞ்சம் எடுத்துகிட்டு போடுறியாடா.
என்னடா ஜாக்கி.
ஆ சரி.